அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 26/6/2025 வியாழக்கிழமை, ஆஷாட நவராத்திரி தொடங்கக்கூடிய முதல் நாள். அதோடு சேர்ந்து ஆனி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்திருக்கிறதால இதை நம்ம குபேர பிறை தரிசனம் அல்லது குருவார பிறை தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வியாழக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க மற்ற நாட்களை விட. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு குபேரரோட அருளும் குரு பகவானோட அருளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்வ செழிப்பு நமக்கு வேண்டும்னா குபேரரோட அருள் வேணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றம், தங்க நகைகள் நம்மளிடம் அதிகம் சேரணும், அதெல்லாம் நடக்கணும்னா குரு பகவானோட அருள், குழந்தை பேரு உட்பட அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். ஆக மொத்தம் வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றம் வேணும்னா நம்ம வியாழக்கிழமையில வரக்கூடிய வழிபாடுகளை நம்ம தவறாமல் செய்யணும். என்ன பெரிய வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை குபேர காலத்துல நம்ம குபேர தீபம் ஏற்றி குபேரரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நம்மளால முடிந்த மஞ்சள் நிற மலர்களையோ மஞ்சள் நிற இனிப்புகளையோ நம்ம அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு, நவகிரகம் சன்னதி இருக்கும் இல்லையா, அந்த கோவில்களுக்கு சென்று நம்ம குரு பகவானுக்கு தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலு ஆஷாட நவராத்திரி, வாராகி அன்னையோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதோடு மூன்றாம் பிறை தரிசனமும் இன்றைய தினம் இருக்கிறது. யார் ஒருத்தவங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாமல் மாதம் மாதம் பார்க்க முயற்சிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நல்ல நிலையில முன்னேற்றம் அடையும். இதுல நம்ம எந்த சந்தேகமும் பட வேண்டாம். ஆனா சில மாதங்கள்ல மழை காரணமாக, மேகமூட்டம் காரணமாக நம்மால் மூன்றாம் பிறை பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய முயற்சியும் அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரமும் நமக்கு வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை பெற்றுத்தரும். கலண்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இரண்டாம் பிறையோ நான்காம் பிறையோ முக்கியம் இல்லை. ஏன்னா இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது மேற்கு அடிவானத்துல ஒரு சின்ன வெள்ளி கீற்று மாதிரி ஒரு அந்த பிறை தெரிவது. அதை பார்த்தாலே நம்ம மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு குதூகலம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆமாங்க, அந்த வளருகின்ற பிறையை பார்க்கும்பொழுதே நம்முடைய வாழ்க்கையும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இந்த ஒரு பிறை தரிசனத்தை வயது வித்தியாசம் இல்லாமல் யார் வேணாலும் பார்க்கலாங்க. சின்ன பசங்க ஒவ்வொரு மாதமும் நீங்க பெரியவங்க அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பிறை தரிசனத்தை பார்க்க சொல்லுங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வையும் கூர்மையாகும். அதே போல திருமணம் ஆகாதவர்கள் பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமணமான தம்பதியர்கள் அவங்க தம்பதி சமேதராக பார்க்கும்பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கும், ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
நம்ம சந்திரன் பகவான் தான் நம்ம மனதுக்கு அதிபதியாக இருக்கிறார், ஆயுளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். மனோகாரகன் மற்றும் ஆயுட்காரகன் அப்படிங்கிற பெயர் சந்திர பகவானுக்கு இருக்கின்றது. அதனால வயதானவர்கள், உடம்பு முடியாதவர்கள் இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆயுள் அப்படிங்கிறது நீடிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால எல்லாருமே இதை வந்து பார்க்கலாம். இப்போ இதை பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் வரும்னா, நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், தீட்டு காலங்களில் இருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இதை பார்க்கலாம், மந்திரங்கத்தையும் உச்சரிக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு போவதோ அல்லது தீபம் ஏற்றுவதோ அந்த விஷயத்தை நீங்கள் இன்றைய தினம் தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இது எல்லாத்தையும் விட மனது நமக்கு தெளிவாக இருக்கணும், எந்தவித குழப்பமும் மனசுல இருக்கக்கூடாது அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இந்த பிறை தரிசனத்தை நம்ம அவசியம் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் உடல் சார்ந்த நோய்களை காட்டிலும் மனம் சார்ந்த நோய்களால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதற்கு அவங்க வந்து சரியான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அப்படின்ட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் முதல் விஷயம். பட் இருந்தாலுமே அவங்க சந்திரனை வந்து இதை மாதிரி பிரிய தரிசனத்தன்னைக்கு பார்த்தாங்கன்னா அவங்களுடைய மனது அப்படிங்கிறது அமைதி பெறும், நல்ல ஒரு மன தெளிவு அப்படிங்கிறது ஏற்படுங்க. குறிப்பாக சந்திரனுக்கு உரிய நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் அவர்கள் இன்னைக்கு அவசியம் பிறை தரிசனத்தை பார்க்கணும். பிறை தரிசனத்தை பார்க்க முடியாவிட்டால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் சென்று சிவபெருமானை நீங்கள் தரிசிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிறை அப்படிங்கிறது சாட்சாத் சிவபெருமான் திருமுடியில் இருக்கக்கூடிய அந்த பிறையை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ சிவபெருமானை தான் நம்ம பார்க்குறோம். அந்த நேரத்தில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. நேரம் பார்த்தீங்கன்னா 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளார நம்ம பார்க்க முடியும். இன்று இரவு நீங்கள் பிறை தரிசனம் பார்க்கும்பொழுது உங்களுடைய வலது கையில் இப்படி 3 5 ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு குபேரருக்கு உரிய நாள் அப்படிங்கிறதால நம்ம 5 ரூபாய் நாணயம் எடுத்திருக்கிறோம். இந்த 5 ரூபாய் நாணயங்களை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு நீங்கள் பிறை தரிசனத்தை பார்க்க காத்துட்ருக்கிறீங்க பாருங்க, அந்த நேரத்திலேயே நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கலாம். உச்சரிச்சுட்டு நீங்கள் இந்த பிறை தரிசனத்தை பார்த்துட்டு இந்த 3 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான இடங்கள்ல, இப்போ நம்ம சொல்லக்கூடிய 3 முக்கியமான இடங்கள்ல நீங்கள் வையுங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். நம்ம சந்திரன் கிட்ட வந்து நம்ம என்ன கேட்டாலும் யாசகம் கேட்பது போல தான் கேட்கணுமா, பிச்சை கேட்பது போல தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம கைகளில் இப்படி வச்சிட்டு நம்ம சந்திர பகவானே அப்படின்ட்டு நம்ம கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாகிறது. ஸோ நம்ம அதை மாதிரி வச்சிட்டு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய மூன்றாம் பிறை தரிசன பதிவுகள்லாம் போட்டிருக்கிறோம். அதில் ஏதாவது ஒன்று செஞ்சு எனக்கு அது நல்ல பலன் தந்திருக்குது அப்படின்னாலும் அதையே நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணலாம். இதை தான் செய்யணும் அப்படின்ட்டு எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாதுங்க. உங்கள் மனசுக்கு என்ன படுதோ நீங்கள் அதை செய்யலாம். இன்னைக்கு குபேர நாள் அப்படிங்கிறதால நான் இந்த 5 ரூபாய் வழிபாடை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இந்த 5 ரூபாய் நாணயங்களில் ஒன்றை வந்து உங்களுடைய அரிசி பானையில் நீங்கள் போடலாம். பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ நீங்கள் அதில் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போடுங்க. மற்றொரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உப்பு ஜாடிக்கு அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கலாம். உப்பு ஜாடிக்கு அடியில் நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு தட்டு வைக்க சொல்லியிருக்கிறோம். வெறுமனே நீங்கள் தரையிலையோ ஷெல்ஃப்லேயோ வைக்காமல் உப்பு ஜாடி, இப்போ செராமிக் ஜாடி அப்படின்னா அதுக்கு கீழே வந்து ஒரு மரத்தட்டோ அல்லது செராமிக் தட்டோ வச்சு அதற்கு மேலே தான் உப்பு ஜாடியை நம்ம வைக்கணும் பொதுவாகவே. ஸோ அந்த தட்டில் நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கலாம். மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை நம்ம பூஜை அறையில் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சில்லற காசுகள்லாம் போட்டு வச்சுருப்போம். அந்த வெள்ளி கிண்ணத்தில் நீங்கள் போடலாம். அல்லது லக்ஷ்மி தாயார், அன்னபூரணி தாயாரோட சிலைகள்லாம் நம்ம வச்சுருப்போம். அதில் வந்து ஒரு தட்டு வச்சு தான் அந்த சிலைகள்லாம் நம்ம அமர வச்சுருப்போம். அந்த தட்டில் அரிசி போட்டு வச்சுருப்பாங்க, சில பேர் சில்லற காசுகள் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம வந்து மஞ்சள் பையில் சில்லற காசுகளை நீங்கள் குருஹோரையில், வியாழக்கிழமை குருஹோரையில் நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மஞ்சள் பையில் கூட நீங்கள் இந்த 5 ரூபாய் நாணயத்தை போடலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் டக்குன்னு புரியும். அப்படி இல்லைன்னா என்ன மஞ்சள் பையை எங்கே வைக்கணும் அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு எழுந்திருக்கும். ஸோ நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரீ டைமில் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகளை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வந்து மிகப்பெரிய உச்சத்தில், யாரும் எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய உச்சத்தில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.